அன்பர்களே வணக்கம். நாம் இந்த வீடியோ தொகுப்பில் பார்க்க போகிறது என்னன்னாக்கா, நீங்கள் நினைத்தவரை வரவழைக்க என்ன பண்ணணும் அப்படின்றது தாங்க இந்த வீடியோ தொகுப்பில் பார்க்க போகிறோம். தயவு செஞ்சு வீடியோவை முழுமையாக வந்து பாருங்கள். அப்போ தான் நம்ம என்ன சொல்ல வரோன்றது உங்களுக்கு முழுசாக வந்து புரியும். சரிங்களா? இன்னும் நம்மளோட சேனலை வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னாக்கா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. சரிங்களா? இப்போ நம்ம வீடியோ தொகுப்புக்குள்ளே வந்து போகலாங்க. அதாவது நீங்கள் லவ் பண்ண பொண்ணோ பையனோ உங்களை விட்டு பிரிஞ்சிருக்கலாம். அப்படி இல்லைன்னா கணவனோ மனைவியோ வந்து உங்களை விட்டு வந்து பிரிஞ்சிருக்கலாம். உங்கள் நண்பர்கள் வந்து உங்களை விட்டு பிரிஞ்சிருக்கலாம். உங்கள் சொந்தக்காரங்க வந்து உங்களை விட்டு வந்து பிரிஞ்சிருக்கலாம். தூர தேசத்தில் வந்து இருக்கலாம். பேசுகிறதே இல்லை அப்படின்னு இருக்கலாம். இந்த மாதிரிலாம் வந்துட்டு பார்த்தீங்கன்னாக்கா இருக்கும்போது வந்து நீங்கள் பெரிய மன உளைச்சலில் வந்து இருப்பீங்க. அந்த மன உளைச்சலை போயிட்டு அவங்களாவே வந்து தானாக வந்து வர வைக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ண போகிறோம், அதுக்கு உண்டான பதிவு தாங்க வந்து இது. சரிங்களா? இப்போ நம்ம முழுசாக வந்து நான் உங்களுக்கு சொல்கிறேன். இதுக்கு தேவையானது வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு தாம்பாளத்தட்டு. அந்த தாம்பாளத்தட்டில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஃபுல்லாக வந்துட்டு விபூதி வந்து திருநீருன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அதை வந்து ஃபுல்லாக வந்து பரப்பிக்குங்க. பரப்பிக்கின்னு இந்த ஸ்க்ரீனில், அதாவது இந்த வீடியோ தொகுப்பில் கடைசியாக வந்துட்டு ஒரு எந்திரம் வந்து கொடுத்துருக்குறேன். அந்த எந்திரத்தை வந்து நீங்கள் அந்த தகடில், அதாவது அந்த விபூதியில் வந்து வரையணும். கையில் வந்து வரையாதீங்க. நீங்கள் வந்துட்டு இந்த குச்சியில் எதுலேயாச்சும் வந்து வரைங்க. இந்த மாதுளம்பழம் குச்சி, மல்லிகைப்பூ குச்சி, இல்லைனாக்கா அந்த ஊதுபத்தி குச்சி அப்படின்ற அந்த குச்சியில் வந்து வரைங்க. சரிங்களா? அதுக்கு அந்த எந்திரம் வந்து சின்னசு தான் வந்து. அந்த எந்திரத்து மேலே வந்து நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னாக்கா குத்து விளக்கை வந்து வைக்கணும். அந்த இதுக்காக வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்கனாக்கா ஃபஸ்ட்டே வந்து குத்து விளக்கை வச்சுக்கினீங்கனாக்கா ரவுண்டு ஷேப் வந்து உங்களுக்கு வந்துடும். அந்த ரவுண்டுக்குள்ளே நீங்கள் வந்து கரெக்டாக வந்து அந்த எந்திரத்தை வந்து வரைஞ்சிக்கின்னு சைடில் அதாவது அந்த ரெண்டு பக்கம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ரெண்டு சைடில் ஒன்று லெஃப்ட் சைடில் வரையலாம், இல்லைனாக்கா வந்து ரைட் சைடில் வந்துட்டு எழுதிக்குங்க. நீங்கள் வந்து யாரை வந்து வர வைக்கணும், உங்களுக்கு வந்து யார் வந்து வசியமாகணுமோ அவங்களோட பேரும் அவங்களோட அம்மா பேரும் நீங்கள் எழுதிக்கிங்க. எழுதிக்கின்னு என்ன பண்ணுறீங்கனாக்கா அந்த குத்து விளக்கை வந்து அது மேலே வந்து வச்சுடுங்க. எந்திரத்து மேலே வந்து வச்சுட்டு கடுகு எண்ணெய் இருக்குது பார்த்தீங்களா, அந்த கடுகு எண்ணெய் வந்து அந்த அதாவது அந்த குத்து விளக்கில் வந்து ஃபுல்லாக வந்து ஊற்றிடுங்க. ஃபுல்லாக வந்து ஊற்றிட்டு ஒரே ஒரு திரி, அது பஞ்சு திரியாக இருந்தாலும் சரி, நூல் திரியாக இருந்தாலும் சரி, எந்த திரியாக இருந்தாலும் சரி, அந்த திரியை வந்துட்டு நீங்கள் எரிய வைக்கணும். அந்த எரிய வைக்கிற திசை வந்து பார்த்தீங்கன்னாக்கா கிழக்கு திசையாக வந்து இருக்கணும். அந்த கிழக்கு திசையில் வந்து விளக்கு வந்து எரியணும். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா வடக்கு திசையில் வந்து உக்காந்து அந்த விளக்கு வந்து பார்க்கணும். அந்த விளக்கு வந்து பார்க்கறது வந்து என்னத்துக்குனாக்கா நீங்கள் வந்து ஒரு அரை மணி நேரமோ இல்லை ஒரு கால் மணி நேரமோ வந்து நீங்கள் வந்து யாரை வந்து வசியம் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ, இன்னார் மகன் இன்னார், அதாவது இன்னார் மகள் இன்னார், நீங்கள் யாரை வந்து வசியம் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அவங்க வந்து எனக்கு வசியமாகணும் அப்படின்னு சொல்லிட்டுன்ட்டு கண்ணை மூடின்னு தியானத்தில் வந்து உக்காரணும். சரிங்களா? அப்படி இல்லைனாக்கா அந்த விளக்கு பார்த்துக்கின்னு அந்த விளக்குக்கிட்ட நீங்கள் சொல்லணும். இப்படி சொன்னாக்கா என்ன ஆகுனாக்கா 24 ஹவர்ஸ், அதாவது ஒரு நாள்லேயே வந்து உங்களுக்கு ரிசல்ட் தெரியும். சின்ன சின்ன கருத்து வேறுபாடில் இருக்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்க எல்லாமே வந்துட்டு உங்ககிட்ட வந்து ஒரு ஃபோனாச்சும் வந்து பண்ணி பேசிடுவாங்க.
அப்படி இல்லைனாக்கா தேடியாச்சும் வந்து பேசிடுவாங்க. இல்லைனாக்கா வந்து ஒரு மூணாவது மனுஷன் மூலியமாவாச்சும் வந்து உங்ககிட்ட வந்து பேசிடுவாங்க. அதுக்கப்புறமா வந்து உங்களுக்கு நெருக்கம் வந்து உண்டாகும். இது ஏன் பண்ண வேண்டிய நாள் வந்து எதுன்னு வந்து பார்த்தீங்கன்னாக்கா அமாவாசை. அந்த அமாவாசையில் மட்டும்தான் வந்து இந்த வேலையை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணணும். இந்த வேலையை வந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணும்போது வந்து சுத்தபத்தமாக வந்து இருக்கணும். அந்த திருநீரில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஏதாச்சும் வந்து ஒரு வாசனை திரவியங்களை வந்து கலக்கணும். அதாவது ஜவ்வாது, அக்தரு, அது மாதிரி வந்து வாசனை திரவியங்களை வந்து கலந்துக்கின்னு அந்த ஏறு முகமாக அந்த விளக்கில் வந்து 7 இடத்துல வந்து நீங்கள் வந்து குங்குமம் வந்து வைக்கணும். அந்த குங்குமத்தை வச்சுட்டு தான் வந்து நீங்கள் இந்த வேலையை வந்து ஸ்டார்ட் பண்ணணும். அமாவாசை நாளில் வந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஏதாச்சும் டவுட்டுனாக்கா நீங்கள் கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள், நான் வந்து அதுக்கு பதில் சொல்கிறேன். சரிங்களா? நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.